காலையில் இப்போது ஆறு மணி ஆகுது. எந்திரிச்சு பார்க்குறேன், கடைசி அந்த கடைசிக்கும் இந்த கடைசியும் பூரா லாரிங்களாவே நிற்கிது. அப்பா காலையில் பார்த்தீங்கன்னா சாம்பிள் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. கீழே பாருங்க தொட்டி கிடக்குதா, நெல் சாம்பிள் எடுத்துகிட்டு போயிருக்கிறாங்க. பார்ப்போம், இதில் தான் எடுத்துருக்குறாங்க. இன்னும் டைம் இருக்குது, இன்னும் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் இருக்குன்னு சொல்லிட்டு கோவக்காய் குழம்பு செஞ்சிட்டு இருக்கேங்க. செஞ்சு வச்சிட்டோம்னா சாயந்தரம் வரைக்கும் நமக்கு டென்ஷன் இல்லாமல் இருக்கும். இங்கேருந்து இப்போ செங்குன்றத்தில் தான் இருக்கேன். இன்னும் லோடு இறக்கலைங்க, இன்னும் எடை போடலை, எடை போட்டு தான் இறக்குவாங்க. சாம்பிள் ஓகே ஆயிடுச்சு. ஒரு இடத்துல நிப்பாட்ட சொல்லியிருக்காங்க, அங்கே தான் நிப்பாட்டியிருக்கேன். பார்ப்போம், இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் வரேன்னு சொல்லியிருக்காங்க. லோடு இறக்கக்கூடிய அந்த கம்பெனிக்கு கூப்பிட்டுட்டாங்க. நமக்கு முன்னாடி ஒரு வண்டி பார்த்தீங்கன்னா பள்ளத்தில் மாட்டிக்கிச்சுங்க. கரெக்டாக டயர் பார்த்தீங்கன்னா ஒரு வீல் மட்டும் சுற்றிக்கிட்டு இருக்கு. அடாடாடா சுற்றிக்கிச்சு நல்லாவே நல்லாவே. பார்த்தீங்கன்னா டயர் மேலே தூக்கிட்டு இருக்காது. எப்படியும் வாய்ப்பு ரொம்ப குறைவு. அதுக்கு எதாவது கல் வைக்கணும், பிரேக்கு கல் வச்சு தான் எடுக்கணும். அதைய தள்ளுங்க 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 கொஞ்சம் ஆட்டி போது பாருங்க போது பாருங்க போது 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 சக்சஸ். இப்போ எடை போட்டுக்கிட்டு கம்பெனிக்குள்ளே போய் நிப்பாட்டிட வேண்டியதாங்க. இன்றைக்கி இறக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க. நாளைக்கு தான் லோடு இறக்குவாங்க பத்து மணிக்கு. லோடு இறக்க வேண்டிய கம்பெனி இதுதாங்க. எல்லாம் நெல்லெல்லாம் எப்படி காய வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? இங்கே தான் லோடு இறக்கணும். இந்த வண்டி இறக்கிட்டு இருக்குதுலையே அந்த இடத்துல தாங்க இறக்கணும். சரி, நாளைக்கு காலையில் பத்து மணிக்கு தான் ஆகுமா. அது வரைக்கும் வெயிலில் காஞ்சிட்ருக்கலாம். சரியான பழுக்க அடிச்சிட்டு இருக்குது வெயில். நேற்றாவது கொஞ்சம் குறைவாக இருந்துச்சு, இன்றைக்கெல்லாம் வச்சு பொழந்து கட்டிக்கிட்டு இருக்கு. ஐயோ, இந்த வேர்வை தண்ணி கண்ணில் இறங்கினாலும் அப்படியே எரியுதுங்க கண்ணெல்லாம். சரி, என்ன பண்ண முடியும். நானூறு கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா நான் ஸ்டாப்பாக ஓட்டிட்டு ஃபுல் டயர்டு, படுத்து தூங்கிட்டு காலையில் எழுந்திரிச்சு சமைச்சிட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே இந்த வேர்வை சொட்ட சொட்ட சமைச்சிட்டு அது ஒரு ஜாலி தாங்க. பெருசாக கஷ்டம்னா புதுசாக வரவங்களுக்கு கஷ்டம் அப்படின்னு தோணும். இந்த என்னடா இவ்வளோ வேர்க்குது இவ்வளோ கஷ்டம்னு தோணும் தோணும். அது எங்களுக்கு பழகிருச்சு. அதனால் ஒன்றும் எனக்கு அது பெருசாக கஷ்டம்னு தெரியுதில்ல. அது இல்லாமல் நான் அதை லவ் பண்ணி செய்கிற அந்த வேலையை எனக்கு அந்த கம்பெனி வந்தோம் இல்லையா, லோடு வந்து இன்றைக்கி இறக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு இங்கேருந்து கடை வந்து ஒரு அரை கிலோமீட்டரில் இருந்தது மளிகை கடை. அப்படியே போயிட்டு பால் ஒரு அரை லிட்டர், பிஸ்கெட் ஒன்று, உப்பு காலி ஆகிட்டுருந்துச்சு, உப்பு வாங்கிக்கிட்டு அப்படியே அந்த கடையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நைட் ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக செய்யலாம், ஏன்னா வண்டியில் இதுக்கு மேலே ட்ரை பண்ணதில்லை, செய்யலாம்னு சொல்லிட்டு ஒன்றும் இல்லை, மாவு தான் வாங்கிட்டு வந்தேன், தோசை மாவு வாங்கிட்டு வந்தேன். நைட்டுக்கு வந்து தோசை போட்டு தாங்க சாப்பிட போகிறோம். அதுக்காக நம்ம வண்டியில் தோசை மாவு ப்ளஸ்ஸு தவா, தோசை சுடக்கூடிய தவா அதெல்லாம் நம்ம வண்டியில் இருக்குது. நைட்டுக்கு அதுதாங்க செஞ்சு சாப்பிட போகிறேன். ஃபஸ்ட் டைம் செய்கிறேன், ஃபெயிலியர் ஆகாதுன்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். இது தோசைகள் பார்த்தீங்களா, அது கைப்பிடி இல்லாமல் இருக்குது. இது பாருங்க, கைப்பிடி, அந்த கைப்பிடினா அந்த கட்டை மட்டும் இல்லை இருக்குங்களா. இதில் தான் நைட்டுக்கு செய்ய போகிறோம். இருக்கட்டும், பேசிக்கலாம். நாளைக்கு ஒரு பத்து மணிக்கு இறக்கி விட்டாங்கன்னா இங்கே செங்குன்றத்துலேருந்து ஊர் பக்கம் கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பூர், சேலம் இந்த பக்கம் எந்த ஊருக்கானாலும் ஏற்றிட்டு போகலான்னு சொல்லிட்டுங்க. பார்ப்போம். இன்னைக்கு பொழுது முடிஞ்சிருச்சு. சரி, நைட்டு கண்டினியூ பண்ணுறேன். தோசை சுடும்போது ஒரு துப்பாக்கி எடுத்து சுட்டா எனக்கு ஒரு தோசை எடுத்து சுட தெரியாதான்ற மாதிரி இருக்கு. நைட்டுக்கு ட்ரை பண்ணி பார்ப்போம். குளிச்சுட்டு வந்துட்டு இப்போ தோசை சமைக்கிறதுக்கு ரெடி ஆயிட்டுங்க. தோசை செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா பாத்திரம்லாம் கழுவி தான் இருக்குது. இப்போ அதுக்கான வேலையை தொடங்கலாமா? ஒரு வெங்காயத்தை எடுத்துக்கலாம். ஏன்னா எண்ணெய் அப்ளை பண்ணுறதுக்கு வெங்காயத்தை எடுத்து அதை சூரியல குத்தி வச்சுக்கலாம். கடைசியாக பார்த்தீங்கன்னா இந்த வெங்காயத்தை வெங்காயம் தோசை போட்டுக்கலாம். ட்ரை பண்ணுறேன், ஆனால் கரண்டி தோசை கரண்டி தான் இல்லை, ஜல்லி கரண்டி வச்சே பயன்படுத்திக்கிறேன். ஓகேன்னு நினைக்கிறேன். ஓகே தானுங்க? எண்ணெய் எண்ணெய் ஓகே எடுத்தாச்சு எண்ணெய். அடுத்து இதை வச்சு தான் தோசை எடுக்க போகிறேன். இன்னைக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக வரும்னு நினைக்கிறேன். வரலை, அவ்வளவுதான். வச்சிடலாமா? ஆரம்பிக்கலாமா? Ready, one two three. பனி பசச பனி பசச சசிகாரியம். ரெண்டு ரப்பர் போட்டிருந்தாங்க, கலத்திட்டேன். கீழே கீழே கொட்டிடாது. கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கு. ஃபேன் ஓடிக்கிட்டே இருக்குதுங்க. வேர்வை வந்து பொழந்து கட்டிக்கிட்டு இருக்கு வேர்வை. அடுப்பு கொளுத்தியாச்சு, தேவையான எக்யூப்மெண்ட் வச்சாச்சு. இதில் தான் மாவள்ளி கொட்ட போகிறேன். இதில் தான் எடுத்து போட்டு சுடுறதுக்கு.
எரியுது எரியுது எரியுது. ஒரு தோசையை போட்டிருக்கேன். கறி ஏன்னா கறிக்கிறது என்னன்னு தெரியல, இருங்க எடுத்துடுறது. மொதல் dosa failure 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 failure. ச்சே, நான் என்னமோ நினச்சேன், ஃபெயிலியர் ஆகிடுச்சு. சரி, அடுத்த தோசையை ஊற்றி பார்க்கலாம். ஒரு தோசையை சக்ஸஸ்ஃபுல்லாக செஞ்சிட்டேன். பார்த்தீங்களா? சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு தோசை, குட்டி தோசை செஞ்சிட்டேங்க. எடுத்து வச்சுட்டு அடுத்த தோசையை ஊற்றுவோம். டட்டடாய் ஆம்லே ஆஃப் பாயில் மாதிரி வந்துருச்சு. இது குட்டி குட்டியாக போடணும் மாட்டாங்க தோசை இதில், இல்லைன்னா வராதாட்டங்க. அடுத்த தோசையை போடுவோமா? மூணாவது தோசை ரெடி ஆகிட்டு இருக்கு. ரெண்டு தோசை சுட்டுட்டுங்க. அதில் கொஞ்சம் புட்டு சாப்பிட்டு பார்த்தா நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் குட்டி குட்டியாக தான் வருது தோசை. இந்தா பாடி திருப்பிட்டேன். சக்ஸஸ்ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தோசை சுட்டு சாப்பிட்டுட்டு இருக்கேங்க. கரெக்டாக சின்ன சின்ன தோசையாக ஒரு ஆறு ஏழு சுட்டுட்டேன். காலையில் மாவு மீந்திருக்கு, காலையில் தோசை சமைக்கலாம். சரி, சாப்பிட்டு தூங்குவோம். கூப்பிட்டுட்டாங்க, வண்டி எடுத்து விடுவோம். முன்னாடி மரம் கிட்டே இருக்கு. இப்போ அந்த முடிக்கவர் வச்சு டைட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. உள்கயிறு பார்த்தீங்கன்னா முடி வச்சிருக்கு, அது கலட்டுறதுக்கு தான் கொஞ்சம் லேட் ஆகும். எப்படியும் மதியத்துக்கு மேலே செஞ்சிருவாங்கன்னு நினைக்கிறேன் லோடு இறக்கி முடியறதுக்கே. ஏன்னா அது அப்படியே பிரித்து பிரித்து வந்து கொட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. கொஞ்சம் குயிக்காக கொட்டுறது தான் ஈஸியாக இருக்கும். அது கொஞ்சம் குயிக்காக முடிச்சிட்டாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அடுத்த லோடு நம்ம போய் பார்க்கறது கொஞ்சம் வசதியாக இருக்கும். அந்த இடத்துல எப்படி வண்டி கட்டாகி என்ன பண்ணும்?
ஆனால் இந்த டிராக்டர் எடுத்தா தானே கரெக்டாகும். ஏன் அந்த டிராக்டர் எடுக்க மாட்டாங்களா? அது எடுத்தா ஒரே வழியா வந்துருன்றேன். சரி, ஆ நம்ம சொன்னா கேட்க மாட்டாங்க. வண்டி திரும்ப நின்னாதான் அவங்க வந்து அப்பதான் இங்க எடுப்பாங்க. ஐயோ ஐயோ, பொழுது விடிஞ்சது பாருங்க எப்படி நமக்கு.
போயிட்டு தார்பாய் கழட்டிட்டு வந்து கண்டினியூ பண்ணுறேன். நாற்பத்தஞ்சு டு ஐம்பதுக்குள்ளே நான் ஓட்டுறேன். வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்பீடு அவ்வளோதான் ஓட்டுறேன். மைலேஜ் எவ்வளோ வந்திருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முதல்ல டீசல் எவ்வளோ பிடிச்சிருக்குன்னு சொல்லி சொல்கிறேன் பாருங்க. முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு லிட்டர் பிடிச்சிருக்கு டீசலு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி பதினாலு கிலோமீட்டர் ஓடி இருக்கு. மைலேஜ் எவ்வளோ வருதுன்னு சொல்லிட்டு நீங்களே கணக்கு போட்டு பாருங்கள். எவ்வளோன்னா ஆயிரத்தி முந்நூற்றி பதினாலு கிலோமீட்டர், முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு லிட்டர், நாற்பத்தஞ்சு டு ஐம்பது ஓட்டுறேன். என்ன மாடல்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அசோக் லேலாண்டு இரண்டாயிரத்தி பதினாறு. இந்த வண்டி இவ்வளோ தாங்க மைலேஜ் எங்களுக்கு இவ்வளோ தான் வருது. உங்கள் வண்டி இதை விட அதிகமாக வருதா இல்லை இதை விட குறைவாக வருதான்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். எங்கே நாசில் பம்பு வேலை செஞ்சால் நல்லா இருக்கும்னு அதையும் சொல்லுங்கள். இறக்கி முடிஞ்சிருச்சுங்க. அந்த தொட்டியில் இருந்த நெல்லெல்லாம் நானே வாரி போட்டேன்னா அப்படியே மூச்சு அடைக்குது. அப்படியே அந்த டஸ்ட்டு பறந்தது எதுவும். இறக்கியாச்சு, நெல் இறக்கியாச்சு. கேட் ஓப்பன் பண்ணுவோம்.
கேட்டு திறந்து முடிஞ்சதுமே நம்ம பார்த்திங்கன்னா அடுத்து எம்டி எடை போடுறதுக்காக நம்ம வண்டி எடுத்துகிட்டு கிளம்பியாச்சுங்க இந்த இடத்துல இருந்து. அடுத்து எந்த லோடு எந்த இடத்துலன்னு சொல்லிட்டு தெரியல. முதல்ல போய் வாடகை வாங்கணும், அதெல்லாம் கொஞ்சம் வேலை இருக்குது, போகலாம் வாங்க.